எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Vrischika Rashi அன்பர்களே, உங்களுடைய ராசி Viruchigam, லக்னம் எதுவாக இருந்தாலும் இந்த பலன்கள் பொருந்தி வரும்படியாக பொது பலன்களாக தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். Vrischika Rashi என்றாலே செவ்வாயினுடைய அந்த நிலை, உங்களுடைய ஆட்சி வீடு. அந்த செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டிலும் கூட கருணை உள்ளம், அற்புதம் இவையெல்லாம் கொண்டதுதான் Viruchigam. இந்த ஏழரை சனியெல்லாம் கடந்து வந்து விட்டோமே. 23 ஜனவரி 2020 இந்த சாடே சாத்தி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி காலத்தை தாண்டி வந்துவிட்டோம். அதை தாண்டி வந்த பின்பு கூட ஏன் இன்னும் இந்த சுகம் இன்மை என்று நீங்கள் யோசிக்கலாம். மூன்றாம் நிலைக்கு சனி பகவான் சென்றிருந்த காலம், அப்போதும் கூட Vrischika Rashi அன்பர்களுக்கு விடிவு காலம் பிறக்கவில்லை என்ற அந்த வருத்தம் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதற்கான காரணங்கள் என்னவென்று பார்ப்போம். அதை எப்படி சீர் செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் எப்படி மேற்கொள்ளலாம் என்பதை பற்றியும் இந்த பதிவிலே காண்போம். எனது அன்பு Vrischika Rashi நேயர்களே, உங்களுக்கு 9 செப்டம்பர் 2009, அதாவது 999 999 2009 செப்டம்பர் 9வது மாதம் 9ஆம் தேதி கன்னி ராசிக்குள் எப்போது சனி பகவான் வந்தாரோ அப்போது 11ஆம் இடத்து சனி பகவானாக வந்தார். லாபத்தை அள்ளி தரக்கூடிய அற்புதத்தை செய்திருப்பார். உங்களுடைய வாழ்க்கை தரம், உங்களுடைய நிலை, உங்களுடைய சமுதாய நிலை இவற்றை பொறுத்து இருந்த நிலையிலிருந்து மேம்பட்ட நிலைக்கு உங்களுக்கு ஒரு வழிகாட்டியை தந்திருப்பார், ஒரு வழியை தந்திருப்பார். ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார வசதிக்கான வழிகள் திறந்து இருந்திருக்கும். அதற்கான கட்டமைப்பு உருவாகி இருக்கும். அந்த 2009 9 2009 துவங்கி கிட்டத்தட்ட துலாம் ராசிக்குள் வக்கரகதி பின்பு மீண்டும் சனி பகவான் நுழையக்கூடிய அந்த காலகட்டம் என்பது பார்க்கும்போது ஆகஸ்ட் 3ஆம் தேதி 2012 அவர் ஒரு வழியாக ஏழரை சனியாக துலாம் ராசிக்குள்ளே நுழைந்து Vrischika Rashi என்பர்களே உங்களுக்கு ஏழரை சனியாக மாறினார். அந்த காலகட்டம் முதல் துவங்கி உங்களுக்கான பிரச்சனைகளை மெதுமெதுவாக நீங்களே கட்டமைத்துக் கொண்டிருக்க வேண்டும். இதுதான் கர்ம வினை பயனாக இருந்திருக்கும்.
இந்த அற்புதமான காலகட்டம் 2009 9/9/2009 முதல் அந்த ஒரு 2.5 ஆண்டு காலத்தில் இருந்த விஷயங்களை அப்படியே நிலைநிறுத்தி கொண்டு சகிப்பு தன்மையோடு ஆணவ போக்கெல்லாம் கைவிட்டுவிட்டு, ஏன் ஆணவ போக்கு என்று சொல்கிறேன் என்றால், Viruchika ராசி அன்பர்களுக்கு செவ்வாயினுடைய ஒரு கீழ்நிலைதான் இருக்கும். மேஷம் வீரத்தை வெளிப்படுத்தி வெற்றிக்கான வழிகளை அங்கு பார்க்கும், அங்கு ஆட்சி, அங்கேயும் ஆட்சி. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலும் ஆட்சி பெறுகிறார். ஆனால் சந்திரன் இங்கு வந்து மதிமயங்கி நிற்கக்கூடிய சந்திரன் நீச்ச நிலையை தருவார். நீச்ச நிலையை என்றால் சற்று பலம் பொருந்திய நிலையிலே இருக்கும். ஆகையினாலே உங்களுடைய மனதை கவர்ந்து கலைத்து அல்லது உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய நல்லெண்ணங்களை தீய எண்ண விதைகளாக மாற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலை துவங்கிய தேதி என்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த காலகட்டம் தான். அந்த november மாதங்களிலே 14 november துவங்கி அந்த 2011 முதல் ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள் ஒரு செல்பிஷ் சுயநலத்தன்மை என்று வந்திருக்கும். இவையெல்லாம் படிப்படியாக தாண்டி ஒவ்வொரு கட்டமாக தாண்டி ஏதோ இது இழந்தோம், ஒன்றொன்றாய் இழந்தோம், இது போனது அது போனது என்று இருக்கும் இடம் தொட்டு தொழிலிலே பல தோல்விகளை சந்தித்த உங்களுக்கு, நல்ல காலம் பிறக்காதா என்றிருந்த உங்களுக்கு அந்த ஜென்மச்சனியை கடந்து பாதச்சனியை கடந்து சனி பகவான் உங்களுக்கு அந்த ராசிகளை எல்லாம் கடந்து மகர ராசிக்குள் நுழைந்தார். அந்த சனி பகவான் மகர ராசிக்குள் நுழைந்த தேதி என்றால் 23 ஜனவரி 2020. அந்த காலகட்டம், அந்த ஜனவரி காலகட்டம், ஜனவரி 2020 காலகட்டம் முதல் உங்களுக்கு சனி பகவானுடைய அந்த ஏழரை சனி பிடியிலிருந்து விலகிவிட்டீர்கள். விலகிவிட்டோமே என்று சந்தோஷப்படக்கூட முடியவில்லை. மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் நல்லதுதானே செய்ய வேண்டும் என்றால் அப்போதும் உங்களுக்கான ஏற்றங்கள் கிடைக்கவில்லை. இப்போது கிடைக்குமா என்றால் பிறவியிலே உங்களுக்கு எப்படி சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கை ஜாதகத்திலே பிறவி ஜாதகத்திலே அமைந்திருக்கிறார் என்ற அந்த நிலையை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் Viruchika ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய அந்த கஷ்டம், அந்த நஷ்டம் இவையெல்லாம் மாறுபடக்கூடியதாக இருக்கும். Viruchika ராசியிலே Vishaakha நட்சத்திரம் 4ஆம் பாதம் மட்டும், இந்த விருச்சிக நட்சத்திரத்தில் 4ஆம் பாதம் மட்டும் இந்த விருச்சிக ராசிக்குள் அமையும். உங்களுக்கு சனி தசை அல்லது புதன் திசை நடந்து கொண்டிருக்கிறது என்றால், அல்லது உங்களுடைய வயது 15 வயதில இருந்து கிட்டத்தட்ட அந்த 51 வயதுக்குள் இருக்கிறீர்கள் அல்லது அந்த 50 வயதுக்குள் இருக்கிறீர்கள் என்றால், நிச்சயமாக உங்களுக்கு சனி பிறவி ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் கர்ம வினை பயனை எதிர்பாராத நஷ்டங்கள் வந்து கொண்டிருந்திருக்கும். அவை இனி ஒரு அளவிற்கு சுமாராக மாறக்கூடிய நிலை என்றாலும் கூட இந்த மே 1, 2024 குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும் போது ஒரு சின்ன ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கிறது. ஆனாலும் கூட நேர்மையோடு நீங்கள் இருக்க வேண்டும், கண்ணியத்தோடு இருக்க வேண்டும், கடவுள் பக்தியோடு இருக்க வேண்டும். காரணம், 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியின் மீதே விழுகிறது. 10ஆம் பார்வை. 3ஆம் பார்வை சனி பகவான் மேலும் உங்களுடைய ராசிநாதனின் மேலும் ஒரு வீடான மேஷ வீட்டில் விழுகிறது. அங்கு இப்போது செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் இருக்கிறார். ஆகினாலே செவ்வாயின் மீது சனி பகவானுடைய பார்வை பிடி, அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய இந்த சூழ்நிலை. ஆகையினால் குருவினுடைய நட்சத்திரத்திலே பிறந்து 15 வயது முதல் 50 வயதிற்குள் இருக்கக்கூடியவர்களுக்கு சிக்கல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். வெகு விரைவிலேயே மெதுமெதுவாக தீர்ந்துவிடும். தொடர்ந்து உங்களுடைய நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றியை நோக்கிய பயணம் இருக்கும். சரி, எதிலெல்லாம் கஷ்டம், எப்படி அதை சீர் செய்து கொள்வது? சுகம் வேண்டும் என்று நினைத்து ஏதேனும் லக்ஸரி ஐட்டங்களை வாங்குவதை தவிர்த்து செலவுகளை குறையுங்கள். ஒன்று, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று தேவையற்ற எந்த நிலையிலும், அது மது பழக்கமாக இருக்கலாம், மாது பழக்கமாக இருக்கலாம், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவு நிலைகளிலே முறையற்ற விஷயங்களிலே கேளிக்கைகளிலே ஈடுபடாதீர்கள். அதேபோல் தாய் வழி உறவுகள் அல்லது தாய் நிலையிலே இருப்பவர்களை சரியான மரியாதையோடு நடத்துவது. உங்கள் வயதிற்கு பெண்களாக இருக்கிறீர்கள் என்றால், உங்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உங்கள் வயதிற்கு சரிநிகர் சமானமாக இருந்தாலோ அல்லது குறைவாக இருந்தாலோ பெண்களை தாயென கருதி நீங்கள் நடத்தையிலே ஈடுபடும் போது நிச்சயம் நல்லது நடக்கும். முக்கியமாக சனி பகவான் எதிர்பார்ப்பது என்ன? மற்றவர்களை பற்றி தேவையற்ற புறம் பொய் பேசக்கூடாது. உண்மை பேசினால் ஒன்றும் செய்ய போவதில்லை சனி பகவான். பொய் புறம் பேசினால் அதற்கேற்ற தண்டனை என்பது இருக்கும். சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுஷ நட்சத்திரமும் Vrischika Rashi மண்டலத்திற்குள் அடங்கியிருக்கிறது. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 55 56 வயது வரை இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக இந்த காலகட்டம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதல் அலைச்சல் என்பது தரக்கூடியதாக இருக்கும். அதனால் வருத்தப்படுவதிலே எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. அது விரைவிலேயே அது தீரும். அதற்கான பரிகாரங்களாக நான் சொல்வது நீதி நேர்மையோடு தெய்வ பக்தியோடு இருப்பது. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். அது நிச்சயமாக கட்டமைப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வை பிடி இன்னும் கொஞ்சம் தீவிரமாகும் என்று ஏன் போட்டிருக்கிறேன் என்றால், இப்போது பூமியிலிருந்து சனி பகவானை பார்க்கும்போது அந்த நகர்வு என்பது தெரியாது. சனி பகவான் நின்று கொண்டிருப்பார், பின்னர் வக்கரகதியிலே பின்னோக்கி செல்வார். பின்னோக்கி சென்றாலும் கூட இப்போது மூன்றாம் இடத்தினுடைய அந்த பலனை உங்களுக்கு தரப்போவதில்லை. இதில் அற்புதம் என்னவென்றால் கேது 11ஆம் இடத்திலே இருக்கிறார். உபஜயஸ்தானங்களிலே அற்புதத்தை தான் தர வேண்டும். இருந்தாலும் கூட உங்களுடைய நல் ஒழுக்கம், தெய்வ பக்தி, விடாமுயற்சி இவற்றின் பேரில் தான் ஒரு லாபம் அமையுமே தவிர இயற்கையிலேயே மிகப்பெரிய லாபத்தை எளிதாக தந்து விடுவதற்கு இந்த கிரக சூழ்நிலைகள் இடம் தரவில்லை என்று வெளிப்படையாக சொல்ல வேண்டும். சில நேரங்களிலே தர்ம சங்கட சூழ்நிலைகளை அவ்வப்போது நீங்கள் எதிர்கொள்ள சந்திக்க வேண்டிய சமயங்கள் ஏற்படும். இருந்தாலும் கூட உங்களுடைய ஒழுக்கங்கள் தவறாமல் இருந்து எந்த ஒரு விஷயமானாலும் பேச்சிலே ஆணவ போக்கோ அல்லது துவனியோ இல்லாமல் விட்டு கொடுத்து செல்லும் போது நீங்கள் நிச்சயமாக வெற்றியை நோக்கிய பயணத்தை பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். கடன் அது அதிக வட்டிக்கு வாங்கினாலும் சரி, குறைந்த வட்டிக்கு வாங்கினாலும் சரி, சொத்து வாங்குகிறீர்கள் என்றால் அது கடன் வாங்கி வாங்குகிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்திலே வாங்கும் போது அது சற்று கூடுதல் சிக்கலை தரக்கூடியதாய் அமையும். அதனால் அதிலே கவனமாக இருங்கள். அதிலே சொத்து வாங்கும் போது சற்று கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். சொத்து வாங்கும் போது அல்லது வாங்கிய சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது உடனடியாக கைவருமா என்றால் அது சட்ட சிக்கல் போன்ற விஷயங்களிலே இருந்தால் அது நீங்கள் நினைப்பது போல் வருவதற்கான காலம் இதுவல்ல. அதனால் சரியான முறையிலே வழக்கறிஞர் அல்லது நல்ல வழக்கறிஞர், உங்களுடைய நலம் விரும்பும் வழக்கறிஞர்களை வைத்து விஷயங்களை நடத்துவது என்பது மிக மிக முக்கியம். இப்போது இந்த பதிவு தரக்கூடிய நேரத்திலே உங்களுடைய ராசிநாதன் 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறார். 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று இருப்பது என்பது அற்புதம் என்று சொல்ல வேண்டும் என்று தான் நினைக்கின்றேன். ஆனாலும் கூட உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் சனி பகவான் சசயோகத்திலே இருக்கும்போது நீதி நெறி தவறினால் தண்டனையை தந்து விடுவார். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் வேறு ஒருவர் யாரேனும் கும்ப ராசியோ மீன ராசியோ மகர ராசியோ கடகமோ இருந்தார்கள் என்றால் சிக்கல்கள் சற்று கூடுதலாக தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகையினால் பொறுமை காத்து அதற்கான வழிகளை அமர்ந்து பேசி பிரச்சனை வராத அளவிற்கு குடும்பத்தை நகர்த்துவது பரிகாரமாக அமையும். நீங்கள் 1000 கோயில்களுக்கு சென்று வந்திருக்கலாம், பல பரிகாரங்கள் செய்திருக்கலாம். இருந்தாலும் கூட இப்போது தரக்கூடிய வரக்கூடிய அந்த சந்திர மங்கள யோகம் என்பது இந்த ஜூன் மாதத்திலே ஏற்படக்கூடிய, ஜூலை மாதத்திலே ஏற்படக்கூடிய குருமங்கலம் சந்திரமங்கலம் யோகம் என்பது உங்களுக்கு ஒரு உண்மையான தைரியத்தையும் தப்பு செய்தாலும் அந்த தப்பு செய்துவிட்டோம், இனி செய்ய மாட்டோம் என்று சொல்லி வருந்தி அதிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த தெம்பையும், குறுகிய மனப்பான்மையில் வெளிவந்து உண்மையாகவே ஒரு படை நடத்தக்கூடிய படை தளபதி போன்ற மேஷ செவ்வாயினுடைய ஆட்சி பொருந்திய அற்புதம் பொருந்திய அந்த நிலையை Viruchigarasi அன்பர்களுக்கு இந்த நிலை தரக்கூடிய அமைப்பு பெற்றிருக்கிறது. இதை நீங்கள் பெற வேண்டும். சுக்கிரனும் கூட நான் இந்த பதிவு தரக்கூடிய நேரத்தில் விபரீத ராஜயோகத்திலே அற்புதமாக அமைந்திருக்கிறார். 12ஆம் இடத்து அதிபதி அஷ்டமஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்திலே நான் பதிவை தரும்போது இது உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை தரும். நினைத்தது நடக்கக்கூடிய, அதாவது இதுவரை நடக்காது, எப்போது நடக்குமோ என்றிருந்த விஷயம் நடப்பதற்கான வாய்ப்புகளை எல்லாம் தரும். உங்களுடைய வீடுகளை கட்டமைக்க, நின்றிருந்த வீட்டினுடைய வேலையை துவங்க, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு நிச்சயமாக இறை வழிபாட்டோடு சரியான அணுகுமுறை. மனிதர்கள் இறைவனுடைய வடிவமாக மனிதர்கள் பலர் இருப்பார்கள். ஆகையினாலே சரியான ஆலோசனையின் பேரிலே சரியான பரிகாரத்தை தேடுவது என்பது வெற்றிக்கான வழியை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, கேட்டை நட்சத்திரம் புதனினுடைய நட்சத்திரம், இதுவும் Viruchigarasi மண்டலத்திற்குள் அமையும். இந்த கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறீர்கள் என்றால், ஒருவேளை 30லிருந்து 40 வயதிற்குள் இருக்கிறீர்கள் என்றால், இப்போது உங்களுக்கு பிரச்சனைகள் மிக விரைவாக தீர்ந்து மிகப்பெரிய எதிர்காலம் என்பது இருக்கிறது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் அடிப்படையிலே கிரகங்களும் தசாபுக்தியும் மிக அற்புதமாக அமைந்தாலும் கூட இந்த கோச்சார நிலை என்பது சற்று இடர்பாடுகளை தருகிறது என்று மனதிலே வைத்து கண்ணியத்தோடு நேர்மையோடு உங்களுடைய வேலைகளை செய்யும் போது முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவுவது, இல்லை என்றால் உபத்திரவம் தொல்லை தராமலாவது இருப்பது என்ற நிலை, அந்த நிலைப்பாடு என்று ஒன்று வந்தால் இது ஒரு பரிகாரமாகவே உங்களுக்கு அமையும். எப்போதும் இன்முகத்தோடு இருக்க பாருங்கள். சந்தோஷம், உண்மையிலேயே சந்தோஷத்தோடு மற்றவர்களோடு பழகத் துவங்குங்கள். வெற்றிக்கான வாய்ப்புகள் துவங்கும். என்னிடம் என் ஜாதகம் மிக அற்புதமாக இருக்கிறது என்று Viruchigarasiக்காரர்கள் நினைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அது எப்படி என்றால், மிக மிக உயரிய மிக அற்புதமான லக்ஸரி கார், பல கோடி மதிப்புள்ள காரை சாலையே இல்லாத கரடு முரடான அந்த கற்கள் போடப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே ஓட்டினால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் இப்போது சில காலத்திற்கு உங்களுக்கு கோச்சார நிலை இருக்கிறது. உங்களுடைய ஜாதகம் மிக அற்புதமாக இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் சற்று வசதியாக நீங்கள் வரலாமே தவிர இந்த சமகாலத்திலே ஏற்படக்கூடிய கோச்சார நிலையை சற்று பக்குவமாய் கடந்துத்தான் நீங்கள் வர வேண்டும். ஏனென்றால் இப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் மிக விரைவிலே சாதனைகளாக மாற்றி வெற்றிக்கான படிகளை உங்களுக்கு தரும். நிச்சயமாக விசாகம் நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள், இந்த Viruchigarasi அன்பர்கள், ஒரு 50 வயதிற்கு மேல் மிகப்பெரிய உயரத்தையும், அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு 25 வயதை கிட்டத்தட்ட தாண்டியவர்கள் மிக விரைவிலேயே மெதுமெதுவாக உங்களுடைய அமைப்பு மிகப்பெரிய ஒரு உயரத்தை நோக்கியும், கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்திருப்பவர்கள் ஒரு 25 வயதை தாண்டியவர்கள் நிச்சயமாக மிக விரைவிலேயே நீங்கள் நினைப்பதை விட மிகப்பெரிய ஒரு உயரங்களுக்கு மெதுமெதுவாக தொட்டு ஒரு 50-51 வயதிலே மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. எனது அன்பு விருச்சிக ராசி நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவினுடைய தொடர்ச்சியை 2024 கண்டம் தாண்ட முடியுமா என்ற இந்த பதிவை தொடர்ந்து உங்களுக்கு தர காத்திருக்கின்றேன். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி விருச்சிகம், லக்னம் எதுவானாலும் இது பொது பலன்களாக தந்திருக்கின்றேன். சிலருக்கு உங்களுடைய தசாபுக்திகள் மற்றும் லக்னங்கள் மாறி இருக்கும்போது அல்லது நல்ல அற்புதமான லக்ன நிலை இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கடந்து வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். உங்களுடைய இல்லத்தார் வேறு எதிர்நிலையாக இருக்கக்கூடிய ராசி லக்னத்தில் இருக்கும்போது கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சில சமயங்களிலே சிக்கல் இருக்கும். தொடர்ந்து அதை பற்றி எல்லாம் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் விருச்சிக ராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.